இந்த நியூமராலஜின்ற எண் கணிதத்துக்கும் ஜோதிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
எல்லா விஷயத்துக்குமே சம்மந்தம் இருக்குது. இந்த எண்ணெய் அப்படின்றது ஏ ரொம்ப அவசியமான ஒன்று தான். அதில் ஒரு விசேஷமான அமைப்பு ஒன்று இருக்குது. இந்த எண்ணுங்கிறது என்னென்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது சொல்லிவிட்டு அப்புறம் பத்துன்றது திருப்பி வந்து ரெண்டு டிஜிட் ஆகும்போது எப்படி வருதோ உலகத்தில் இருக்க எல்லா மொழியும் அதே மாதிரி இருக்குது. தமிழில் எப்படியோ அதே மாதிரி தான், இங்கிலீஷில் அப்படி தான். தமிழில் மட்டும் இல்லாமல் இங்கிலீஷு மற்ற மொழி எல்லா மொழியிலையுமே இதே மாதிரி தான் இருக்கும். உலகம் முழுக்க ஒரே மாதிரி இருக்கும். இந்த எண்ணுக்கு வந்து வேறு வேறு எல்லாம் கிடையாது, வேறு வேறு இதெல்லாம் கிடையாது. ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம்னு சொல்கிறது மட்டும் வேணாலும் மற்ற இடங்களெல்லாம் வந்து லட்சத்தை வந்து அவங்க வந்து ப ப பத்து லட்சம் அப்படி இந்த மில்லியன் பில்லியன் அப்படிலாம் மாற்றி சொல்கிறதெல்லாம் உண்டு. ஆனால் ஒன் டூ த்ரீ எப்படி இருக்கோ அதே மாதிரி உலகம் ஃபுல்லாக இருக்கும். இப்போ மொழிக்கான எழுத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா மொழிக்கும் எல்லா நாட்டோட மொழிக்கும் ஒரே எண்ணிக்கையில் இருக்கிறதில்ல, மாறி இருக்குது. ஆனால் அந்த எண்ணிக்கை மட்டும் பார்த்திங்கன்னா எங்கேயுமே மாறாது. உலகம் ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு ஒம்பது வரைக்கும் வரும். பத்துக்கு வரும்போது ரெண்டு டிஜிட் ஆகிடும். அப்புறம் நூறுக்கு வந்தபோது மூணு டிஜிட் ஆகிடும். ஆயிரத்துக்கு வந்தால் நாலு டிஜிட் ஆகிடும். இதே மெத்தடு தான் உலகம் ஃபுல்லாக இருக்கும், பார்த்துருக்கலாம். அவ்வளோ சிறப்புமிக்க இந்த நியூமராலஜி வந்து ஜோதிடத்தில் தொடர்பு இருக்கானாக்கா கண்டிப்பாக உண்டு. நியூமராலஜிங்கிறது வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்குது. தமிழில் கூட நம்ம அதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நான் வெளிநாட்டத்தை பயன்படுத்துறது தான் ஈஸியாக இருக்குது. அதில் சூரியன்னா ஒன்றாம் நம்பர், சந்திரனா ரெண்டாம் நம்பர், குருனா மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் ராகு, அஞ்சுங்கிறது புதன், ஆறுங்கிறது சுக்கிரன், ஏழுன்னு சொல்லக்கூடியது கேதுவை குறிக்குது, எட்டுங்கிறது சனீஸ்வரனை குறிக்கும், ஒம்போதுங்கிறது செவ்வாய் குறிக்கும், ஜீரோவுக்கு கிரகம் இல்லை. ஆக இது அந்த கிரகத்தோட ஆளுமை. அதைப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு கூட்டுத்தொகையில் ரெண்டு வர மாதிரி ஒருத்தர் இருந்தார்னா அவங்களோட ராசி லக்னத்தில் கண்டிப்பாக சந்திரன் சம்மந்தப்பட்டிருக்கார். அதாவது கடகம் ராசியாகவோ லக்னமாக இருக்கலாம், அல்லது திங்கக்கிழமையில் பிறந்தவங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பதினொன்று இரு இருபது இருபத்தி ஒம்பது போன்ற ரெண்டு ஆளுமைக்குட்பட்டவர்கள் சந்திரனுடைய ஜாதகத்தில் சந்திரனோட ஆளுமைக்குட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். கிரக பலம் இருக்குதோ இல்லையோ, ஆனால் ஆளுமைக்குட்பட்டவர்களாக இருப்பார்கள். அஞ்சாம் நம்பரில் பிறந்தவங்க அப்படின்னாக்கா அவங்களோட கூட்டுத்தொகை அஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு இருபத்தொன்னாந்தேதி பிறந்திருக்காங்க, கூட்டினாக்கா எல்லாத்தையும் கூட்டி பார்க்கும்போது அஞ்சு வருதுன்னாக்கா, நாங்கள் அதிலெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னாக்கா, இந்த மூணுன்றது இருபத்தொன்னுங்கிறது மூணாந்தேதி, மூணுன்ற எண்ணிக்கை குறிக்குது, மூணுங்கிறது குருவோடது. அப்போ அவங்கள பல பேர் தனுசு அல்லது மீனம் ராசியாகவோ லக்னமாக இருக்கிறாங்க.
அப்புறம் இந்த பக்கம் கூட்டுத்தொகையோட மொத்தத்தில் பார்த்திங்கன்னா அஞ்சு வருது அப்படின்னாக்கா அது கன்னி அல்லது மிதுனத்தை குறிக்கிறது. அதில் அவங்க ராசியாகவும் லக்னமாக இருக்குது. இது ராசியாக இருக்கும், அது லக்னமாக இருக்கும், அது லக்னமாக இருக்கும், இது ராசியாக இருக்கும். ஆக மூணு அஞ்சு காம்பினேஷனில் பிறந்தவங்களுக்கு குருவும் புதனுடைய ராசி லக்னமாக இருக்குது. இப்படி எதுவுமே இல்லாதவர்களாக இருந்தால் அவரோட ராசியிலோ அல்லது லக்னத்திலேயோ ஒன்று அல்லது ஏழில் இந்த குருவும் புதனும் இருக்கிறாங்க. அப்போ தெளிவாக தெரியுது நியூமராலஜிக்கும் ஜோ ஜோசியத்துக்கும் சம்மந்தம் இருக்குதுங்கிறது. அது அது போல் எல்லா தசாபுத்தியில் நம்ம பார்க்குறோம், எல்லாத்துக்கும் அந்த மாதிரியான தொடர்பு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக நியூமராலஜி ஜோசியத்தோடு தொடர்பு கொண்டது தான், அதில் சந்தேகமே கிடையாது. அப்புறம் ஆன்மீகத்துக்கு கூட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நவகிரகம் சொல்கிறோம் இல்லையா, நவகிரகங்கள் இருக்கிற மாதிரி. அப்புறம் நூற்றி எட்டு நூற்றி எட்டு அர்ச்சனையெல்லாம் ஆரம்ப காலத்தில் பெருமாள் வந்து சிவனை வழிபட்டு ஒரு சக்தி மிகுந்த ஆயுதத்தை பெறணும்னு ஆசைப்படுறார். அந்த ஆயுதத்துக்கு பேர் தர்ம சக்கரம். விஷ்ணு சக்கரம் இருக்கு இல்லையா, சுதர்சன சக்கரம்னு சொல்கிறோமே அது. அதுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா நூற்றி எட்டு தாமரை பூவை கொண்டு தான் அர்ச்சனை பண்ணியிருக்கார். சிவனோட பாதத்தில் நூற்றி எட்டு தாமரை பூவை கொண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி அவர் வந்து பூஜை பண்ணியிருக்கார். அவர் பெற்ற அந்த சக்கரத்தை செஞ்சு கொடுத்தது யாருன்னா தேவதக்ஷன் சொல்லக்கூடியவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா அதுக்குள்ளே அந்த சக்கரத்துக்குள்ளே நூற்றி எட்டு கூறு இருக்குது. நூற்றி எட்டு கூறு, ஒரு ஒரு கூறும் ஒரு தர்மத்தை குறிக்கக்கூடியது. யாரெல்லாம் தர்மத்தை மீறுறாங்களோ அப்போ இந்த சக்கரம் தானாக போய் அவங்களெல்லாம் அழிச்சிரும் அப்படின்ற மாதிரியான தத்துவத்தோட சிவனால் தக்ஷ அந்த தேவதக்ஷனால் வடிவமைக்கப்பட்டு சிவனால் சக்தி ஏற்றப்பட்டு அது பெருமாளுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சக்கரத்தில் நூற்றி எட்டுன்ற எண்ணிக்கை இருக்குது. கூட்டுத்தொகைனா ஒம்பது. அதுபோல் இப்போ இந்த நூற்றி எட்டுன்ற ஆன்மீகத்தோடைய சொற்களை நியூமராலஜியில் ஜோசியத்தில் எப்படி பார்க்கலான்னு பார்த்தா பன்னெண்டு ராசி ஒம்பது கிரகம். பன்னெண்டு இன்ட்டு ஒம்பது எவ்வளோ? நூற்றி எட்டு. ஒரு ஒரு நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தேழு ரெண்டு ஏழு கட்டினா ஒம்பது ஆகிடுது. புரியுதுங்களா? இருபத்தேழு. ஆக இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தை நாலு பாதமாக பிரிக்கிறாங்க. ஒரு ஒரு பாதத்துக்கு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு நாலுன்னா இருபத்தேழு நாலு எவ்வளோ ஆச்சு? அதுவும் நூற்றி எட்டு. இப்போ ஒரு வானமண்டலம் ஒரு சக்கரம் ஒரு ரவுண்டு அப்படின்றது என்னன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி.
முந்நூற்றி அறுபது டிகிரியை வந்து பன்னெண்டாக பிரித்தாங்கன்னா அல்லது நூற்றி எட்டாக பிரிக்கிறோமா அப்படின்னு பார்த்தா three point three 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 வரும். ஒரு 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 பா ஒரு கூறுக்கும் அந்த சக்கரத்தோட சுதர்சன சக்கரத்தோட ஒவ்வொரு கூறும் மூணு புள்ளி முப்பத்தி மூணு மூணு புள்ளி முப்பத்தி மூணு டிகிரிக்கு உட்பட்டதாக இருக்கிறது. எப்படிலாம் வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது. நம்ம அர்ச்சனை பண்ணுறோம், ஆயிரத்தி எட்டு அர்ச்சனைன்றோம். ஆயிரத்தி எட்டுன்னா ஒன்று எட்டு ஒம்பது, நூற்றி எட்டுன்னா ஒன்று எட்டு ஒம்பது, நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணணும், ஆயிரத்தி எட்டு அர்ச்சனை பண்ணணும், இப்படி தான் நம்ம சொல்கிறது. புரியுதுங்களா? சும்மாவே ஆகுதிலாம் கொடுத்து யாகத்தில் நெருப்புலாம் போடுறாங்க, இல்லை ஒரு ஓமம் வளர்க்குறாங்க அப்படின்னாக்கா அந்த ஓமத்துக்கு கூட என்ன பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு ஆகுதியாச்சும் கொடுக்கணும். இருபத்தி ஏழு ஆகுதி நாலு கார்னரில் நாலு பேர் உக்காந்துருக்கணும். ஒரு ஆள் அருகம்புல்ல போடலாம், ஒரு ஆள் பொரிகடலை போடலாம், ஒரு ஆள் சமைத்து போடலாம், ஒரு ஆள் நெய்யை விடலாம், அப்படின்ற மாதிரி நாலும் சேர்த்து நூற்றி எட்டு ஆகும். தனித்தனியாகவும் நூற்றி எட்டு நூற்றி எட்டும் பண்ணலாம். அது யாகம், இது ஓமம், அந்த மாதிரி இருக்கும். சின்னதாக இருந்ததுனா ஆக மொத்தத்தில் அந்த ஒம்போதாம் நம்பர் வரா மாதிரி ஆன்மீகத்தில் எல்லாமே சிறப்புற செய்கிறாங்க. ஆக ஆன்மீகத்தில் இருக்கிற எண்ணிக்கை ரொம்ப அவசியமாக இருக்குது. ஜோதிடத்தில் எண்ணிக்கை ரொம்ப அவசியமாக இருக்குது. நவகிரகங்களுடைய தசாபுத்தி தான் நூற்றி இருபது வருஷம் கொடுத்துருக்குறாங்க. அந்த நான் ஒவ்வொரு திசையிலும் ஒம்பது புத்தி இருக்குது. நியூமராலஜிக்கும் கிரகத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னாக்கா ஜோசியத்துக்கும் நியூமராலஜிக்கும் தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். நவகிரகத்துக்கும் கடவுளுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னாக்கா என்ன அர்த்தமாகுது? ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னா நியூமராலஜிக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பு இருக்குதா அர்த்தமாகுது. இந்து மதத்தினுடைய மொத்த தெய்வங்கள் எவ்வளோனாக்கா யாருமே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரியும் எவ்வளோ இருக்குன்னா மொத்தமாக ஒம்பது தெய்வம் தான் இருக்குது. இந்து மதத்தில் இருக்கிற தெய்வத்துக்கு பேர் எத்தனை? ஒம்பது தெய்வம் தான். என்னென்ன தெய்வம் அது அப்படின்னா நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, நவகிரகங்களோட அதிதேவதை நவ தேவதைகள் தான். சூரியனுக்கு ஒரு சாமி இருக்குது, சந்திரனுக்கு ஒரு சாமி இருக்குது, செவ்வாய்க்கு ஒரு சாமி இருக்குது, புதனுக்கு ஒரு சாமி இருக்குன்னு ஒம்பது கிரகத்துக்கு ஒம்பது தெய்வம் தாங்க இருக்குது. அதை சிவா விஷ்ணு பிரம்மான்னு மும்மூர்த்திகள், துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி முப்பெரும் தேவிகள், விநாயகர் முருகன் ஐயப்பன் மூன்று சேய்கள், மொத்தம் ஒம்பது சாமி தான். இவங்களே தான் திரும்ப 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 அவதாரம் எடுக்கணும். எத்தனை அவதாரம் எடுத்தாலும் இதே சாமி தான் எடுத்துகிட்டு வரணும். ஆயிரத்தெட்டு அம்மன் இருக்கலாம், ஆயிரத்தெட்டு அம்மன் இருக்கலாம், பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் இருக்கலாம், எல்லாமே வந்து ஒரே சிவன் தான். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருக்க பெருமாளும் ஒரே பெருமாள் தான்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி எல்லாமே இந்த ஒம்போதுக்குள்ளேயே அடங்கி போச்சு. நியூமராலஜி எண்ணிக்கை அப்படிங்கிறது அந்த ஒம்போதுக்குள்ளேயே அடங்கி போயிடும். நியூமராலஜி எண்ணிக்கையும் ஒம்போதுக்குள்ளே அடங்கி போயிடுது. நவகிரகங்கள் ஒம்போதுக்குள்ளே அடங்கி போயிடுது. இந்த உலகத்தில் இருக்கிற எத் எல்லா விஷயங்களும் சில சில கோட்பாடுக்குள்ளே அடங்கிறது. அதாவது முக்குணங்களால் ஆனது, சத் ரஜஸ் தமஸ் அப்படிங்கிற முக்குணங்களால் ஆனது தான் இந்த உலகம். பஞ்சபூதங்களால் ஆனது இந்த உலகம். இந்த எதை எடுத்தாலும் அந்த அஞ்சு பூதத்துக்குள்ளே தான் இருக்கும். எப்படி இருக்குது. அதே போல் நவகிரக ஆளுமைக்கு உட்பட்டது தான் இந்த கிரகம். எதையாவது ஒன்று எடுத்தோம்னாக்கா அதுக்குள்ளே ஒம்பது கிரகத்தோட ஆளுமையும் அதுக்குள்ளே இருக்கும். ஒன்று பிரதானமாக இருக்கும். இப்போ இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, இது வாட்டர் பாட்டில் அப்படின்னாக்கா, இந்த வாட்டர் பிளாஸ்டிக் அப்படின்னாக்கா இந்த பிளாஸ்டிக் செவ்வாயோட ஆதிக்கத்து உட்பட்டதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி எதை நம்ம தொட்டோம்னாலும் அதுக்குள்ளே ஒம்பது கிரகம் ஆளுமையும் இருக்கும். அதில் பர்டிகுலராக ஒரு கிரகம் பிரதானமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் உலகமே வந்து இந்த ஒம்பது கிரகத்துக்குள்ளேயே முடிஞ்சு போகுது. பத்து பதினொன்று ஏகப்பட்ட கிரகங்கள் இருக்கிறதா சொன்னாலும் அது நம்மளை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது கிடையாது. அது நம்மளை இம்பேக்ட் பண்ணுறதில்லை. அது நம்மளை தாக்க தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. பத்து பதினொன்று பன்னெண்டு கிரகம்லாம் இருக்கிறதா சொல்லிவிட்டு ஒன்று ஒன்றா அது கிரக அந்தஸ்தை போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் கிரகமே இல்லாதது கூட சந்திரன்லாம் கிரகம் கிடையாது, அதெல்லாம் உபகோள் தான் அதெல்லாம் இருக்குது. ஸோ பூ பூமியை தான் சார்ந்து தான் சுற்றிட்டு வரதை விட அது தனித்து இயங்காது. அப்படியேப்பட்டது கூட கிரக அந்தஸ்து கொடுத்துருக்குறோம் நம்ம. நேச்சுரல் சேட்டலைட்னு சொல்கிறாங்க அதை. அதை கூட நமக்கு வந்து கிரகங்களோட அந்தஸ்தை கொடுத்துருக்காங்க சந்திரனுக்குமே. ஆக ஒம்பது கிரகம்தான் உலகம் எல்லாமே வந்து ஒம்போதுக்கு ஒம்பதுங்கிற எண்ணிக்கைக்கு உட்பட்டது ஆன்மீகம், ஒம்பது என்ற எண்ணிக்கைக்கு உட்பட்டது ஜோதிடம், ஒம்பது என்ற எண்ணிக்கைக்கு உட்பட்டது நியூமராலஜி. எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது. எண்ணிக்கைக்கு எல்லாமே ஒம்போதுன்ற ஒன்றுலேருந்து ஒம்பதுக்குள்ளே தான் எல்லாமே அடங்கியிருக்கிறது.